ஆல்ரெடி வந்து devil task and angel task போச்சு. இதுல வந்துட்டு சௌந்தர்யா Jackqulin பயங்கரமா வந்துட்டு பண்ணல. அண்ட் என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு உண்மையாலுமே நேர்ல வந்துட்டு பண்ணுவாங்க, உண்மையாலுமே ரியல்ல வந்துட்டு பண்ணுவாங்க. இதே ஒரு டாஸ்க் கொடுத்தா எனக்கு அப்படிலாம் பண்ண தெரியாது, எனக்கு இப்படிலாம் வராது. எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ ஒருத்தன் பேசுறான் சௌந்தர்யா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இங்க ஓடி வந்து கை தட்டுறதா இருக்கட்டும், அவங்கள வந்துட்டு ப்ரோவோக் பண்றது, அடுத்தவங்களை வந்து கலாய்க்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இது பண்ணிட்டு இருந்தா ஆளு ஏன் ஒரு டாஸ்க்னு வந்தோன்னு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்துட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு நாங்க வந்துட்டு புனிதர்கள், நாங்க புனிதர் பூமியில வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு எல்லாம் இப்படிலாம் பண்ண தெரியாது, நாங்க வந்துட்டு ஒரு இன்னசென்ட், நாங்க வந்துட்டு அந்த யாரையும் நோவடிக்கணும்னு நினைச்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டைலாக்லாம் வந்துட்டு இந்த ஒரு டிவில் டாஸ்க் நடக்கும்போது போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படி பண்ணாங்கன்னு அப்படி சுத்தமா எனக்கு தெரியல. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அதுல போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே புனிதர்களாவே வாழ்ந்துட்டு போயிருந்தாங்க. எப்படின்னா மக்கள் மத்தியில வந்துட்டு ஐயோ மக்கள் வந்துட்டு நினைப்பாங்க, பரவாயில்லப்பா இவங்க வந்துட்டு நல்லா யாரையுமே வந்துட்டு கெடுக்கவும் இல்ல, யாருமே எதுவுமே சொல்ல, இவங்க பாவம் நல்லவங்க, நல்லா நடிச்சு நல்லா ஒரு சூப்பரா பண்றாங்க, ஏன்னா இவங்க ரியல் லைஃபே இப்படிதான் போல இருக்கு, அதனால இவங்களுக்கு போடுவோம் ஓட்டு அப்படின்னால வந்துட்டு Jackqulin சௌந்தர்யா நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்துட்டு நினைச்சது நினைச்சாங்க, கொஞ்சமாச்சும் ஒரு நியாயமா நினைக்கணுமா, ஒரு டாஸ்க் தானே பண்ண சொல்றாங்க, நம்ம ரியல் லைஃப்ல இதெல்லாம் பண்ணிருக்கோம், டாஸ்க்ல வந்து மிரட்டி உள்ளாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பண்ணாம ஐயோ மக்கள் நினைப்புல என்னன்னு வந்துரும், ஏற்கனவே வந்துட்டு நம்ம மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கோம், இப்படி போகுமா அப்படி போகுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கோம்ட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஜாக்லினே பேசிட்டு இருந்தாங்க. அதனால இப்ப என்ன பண்றாங்க, அப்படியே நாங்க அமைதியா இருந்துட்டு போயிடுறோம்பா, எங்களுக்கு எதுவுமே பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பிட்டை போட்டுறாங்க. இது எந்த வகையில் நியாயம் தெரியல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரியை வந்து செய்யணும்னா கண்டிப்பா அப்படியே நேர்ல வந்துட்டு வச்சு செய்வாங்க, இதே வந்துட்டு ராணுவ செய்யணுமா வச்சு செய்வாங்க. ஆனா இப்ப வந்துட்டு ராணுவ நீட்டான ஒரு பதில் தான் சொன்னா சௌந்தர்யா வந்து எகிரிட்டு போறாங்க. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. மக்கள் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போச்சு, சௌந்தர்யா வச்சாங்க ஆப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன பாத்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஒர்ஸ்ட் பெஸ்ட் சூஸ் பண்றாங்க. இந்த ஒர்ஸ்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்காங்க. என்ன காமிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு யார் வந்துட்டு இந்த வீட்டுல வந்துட்டு எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. இதுல வந்துட்டு நம்ம சத்யா ப்ரோ சொல்றாரு, டிவில் டாஸ்க்கை விட டிவில் டாஸ்க்கை மீறி வந்துட்டு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னா நான் SACHANA சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சத்யா வந்துட்டு SACHANA சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika வந்துட்டு சௌந்தர்யா அண்ட் ஜாக் இவங்க தான் ரெகுலரா வரும். ஏன்னா வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே சுத்தமா பண்ணல. ரயனாச்சும் ஒரு ஸ்டார் வாங்கினா, அதுக்கப்புறம் வந்துட்டு அருணாச்சும் கொஞ்சம் அங்கே தெரிஞ்சாரு, இருந்தாலும் வந்துட்டு தெரிஞ்சாரு, ஆனா எதுக்கெல்லாம் பேசணும்னு தெரியல. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சரி ஒரு இதுல வந்துட்டு நல்லா வந்துட்டு நல்ல பேர் வாங்குதுன்னா போச்சு அங்க. ஐயோ இவங்க வந்துட்டு நல்ல பேர்லாம் வாங்கலாம், இவங்க வந்து இப்படி கொலாப்ஸ் பண்ணி இவங்களாலதான் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு இந்த மஞ்சரியை தாக்கணுமோ அப்படிலாம் வந்து தாக்கிடுவாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த டாஸ்க்குக்காக உழைக்காதவங்க வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் வந்துட்டு சொல்றாரு. உழைச்சாங்களா? அவங்க உட்காந்து தானே இருந்தாங்க, எங்கெங்க உழைச்சாங்க, உழைக்கலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு செம்மையா ஒரு டைலாக் சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏஞ்சல் டாஸ்க், ஏஞ்சலா இருந்த போதும் ஏஞ்சலா இருக்கும் போதும் ஒண்ணும் பண்ணல, டிவிலா இருக்கும் போதும் ஒண்ணும் பண்ணல, இவங்க இருக்கிறதுக்கே ஒண்ணும் லாக்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இது வந்துட்டு யாரு சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யாவை சொல்றாங்க. ஏஞ்சலா இருந்து ஒண்ணும் பண்ணல, டிவிலா இருந்து ஒண்ணும் பண்ணல, இவங்க சுத்தமா வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Raanav வந்துட்டு அதே பதில வந்துட்டு சொல்றாரு. சொல்லவும் நம்ம ஆல்ரெடி தெரியும், நான் கூட பழைய வீடியோ சொல்லியிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா Raanav ஏதாச்சும் பேசினாவே சௌந்தர்யாவுக்கு பொத்துக்கிட்டு கோவம் வருது. ஜெஃப்ரியை பேசினாலும் சரி பொத்துக்கிட்டு கோவம் வந்துடும். ஏன்னா அவனை வந்துட்டு ஈஸியா அட்டாக் பண்ணிடலாம், ஈஸியா வந்துட்டு கன்வே பண்ணிடலாம், ஈஸியா வந்துட்டு எது ஏதாச்சும் ஈஸியா பண்ணோம்னா அவனை வச்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து அவன் வந்துட்டு நல்ல அந்த மாதிரி வந்துட்டு பேர் வாங்கியிருக்கான். இருந்தாலும் அந்த இதை மீறி வந்தானா அவன் தான் ஒன் ஆஃப் the best அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். ஏன்னா பாத்தீங்கன்னா நேத்து வந்துட்டு ஏஞ்சலா இருந்தே டிவிலுக்கு வந்துட்டு நல்ல டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு பார்க்கும்போது. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யாவுக்கும் ராணுவுக்கும் பயங்கரமான சண்டை வருது. ஏன்னா Raanav வந்துட்டு சௌந்தர்யா பேர் வந்துட்டு ஏஞ்சலா இருந்து ஒண்ணும் இல்ல, டிவிலா இருந்து ஒண்ணும் இல்ல, வேஸ்ட், வீட்டை விட்டு போங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டான். அதனால வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு சுத்தமா தாங்க முடியல, ஐயோ ஐயோ என்ன பத்தி சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம சௌந்தர்யா தான் வந்துட்டு Raanav சின்னதா வந்துட்டு அந்த ஒரு பிரச்சனையே இல்லைன்னா கூட அப்படியே பொங்கிட்டு வந்துருவாங்கல்ல சௌந்தர்யா. அதனால என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா சுய புத்தியே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதே வந்துட்டு இத்தனை பேர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, Jackqulin Soundharya, Jackqulin Soundharya Muthukumar பேசினதுக்கு ஒரு பதில் கொடுக்கல. நம்ம சௌந்தர்யா பேசும்போது Tharshika பேசும்போது ஒண்ணும் சொல்ல, SACHANA பேசும்போது ஒண்ணும் சொல்ல, Raanav பேசும்போது மட்டும் பொங்கிட்டு வருது போல இருக்கு. அது எங்க இருந்து பொங்குதுன்னு தெரியல. அண்ட் சுய புத்தியே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு Raanav பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் Raanav பயங்கரமான டென்ஷன் ஆயிடுச்சு. மா உனக்கு மூளையே இல்ல, நீ மூளையில உட்காந்துட்டு மூளையை தொடங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மூளையை கொஞ்சமாச்சும் யூஸ் பண்ணுமா, உனக்கு சுத்தமா மூளையே இல்ல, மூளை யார்ட்டாச்சும் வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ பயங்கரமான ஒரு கவுண்டர் விட்டு செம்மையா வந்துட்டு ரெண்டு பேத்துக்கு செம்மையான ஒரு ஃபைட் வருது. இந்த ஒர்ஸ்ட்ல வந்துட்டு யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஒர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த வாரம் ஒர்ஸ்ட்ல இருக்காங்க. பார்க்கும்போது வச்சு ஓரளவுக்கு நீட்டா போகும்டா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு அந்த ஒரு சௌந்தர்யா இருக்கும்போது வந்துட்டு அந்த ஒரு கழுவி கழுவி ரோஸ்ட் பண்ண சொன்னாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க இந்த வாரமும் மொக்கையா பண்ணி விட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் கொடுக்குற சாப்பாடு தான் நீங்க சாப்பிடணும். எப்படின்னா அந்த ஒரு டைமிங்க்கு ஓகேங்களா, நாளைக்கு ஈவினிங் முடிக்க வரும்னு நினைக்கிறேன். அந்த டைமிங்க்கு வந்துட்டு நான் கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து மதியம் ஏதோ சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு ஒரு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அது வந்துட்டு சுத்தமா உப்பு இல்லையா, ஒரு காரம் இல்லையா, ரொம்ப தண்ணி மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணி கதிரிக்கு ஐயோ சார் Ranjith சார் உப்பு இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு பார்க்க சத்தியமா ரஞ்சித்துக்கு அறிவுங்கிறதே சுத்தமா இருக்குமா என்னன்னு தெரியல. எப்படின்னு பாத்தீங்கன்னா நேத்து நைட்டு வந்துட்டு கும்மால் அடிக்கிறாங்க. அந்த கேள்வி கேட்டேன், 60 நாளுமே இதான் பண்றாங்க. ஜாக்லின் வந்து 60 நாளுமே இதான் பண்றாங்க, இவர் ஆட்டமே இப்படிதான், இவர் புத்தியே இப்படிதான், இவங்க உங்க அப்பான்னு நினைச்சா அவங்களை எங்க வச்சிருந்தேன், எங்க கொண்டு போய் நிறுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய டைலாக் விட்டு பயங்கரமா தலைவனும் கோவப்பட்டு போயிட்டு சரி, இனிமே எதுவுமே பண்ண மாட்டான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா மறுபடியும் அந்த கோஷ்டியில சேர்ந்துக்கிட்டேன். சத்தியமா அறிவு இருக்குமா இல்லையா, இவ்வளவு கேவலமா வந்துட்டு பேசுறாங்களே, மறுபடியும் போய் சேருவோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தப்ப யாரா இருந்தாலும் அந்த மாதிரிலாம் சேர்ந்துருக்க மாட்டாங்க. தலைவன் என்னன்னு தெரியல, புனிதர் பூமியில வந்துட்டு போய் சேர்ந்துட்டாப்ல, என்ன கதைன்னு தெரியல. இவருக்கு வந்துட்டு கொஞ்சமாச்சும் வந்துட்டு புத்தி இருக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் வந்துட்டு யோசிச்சு பார்த்தாங்களா என்னன்னு கூட தெரியல. உடனே வந்துட்டு நைட்டோ நைட்டோ அவன் போய் சேர்ந்துட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. அவ்வளவு கேவலமா வந்துட்டு 60 நாளுமே இந்த புத்தி தான் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கழுவி கழுவி ஜாக்லின் வந்து ஊத்துச்சு. அண்ட் இதான் வந்துட்டு பயங்கரமா நடந்த நேற்று சம்பவம். அண்ட் இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நான் சொல்லியிருந்தேன். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சௌந்தர்யா ஜாக்லின் வந்துட்டு ஒஸ்ட்ல போறதுக்கு உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.